எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா சோனாலிகா RX 42ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா DI 42 RX டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 HP கேட்டகரிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு பெரிய டாப்புங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு ஒரு பெயிண்ட் டச்சப்பு எதுவுமே கிடையாது. வண்டி டியூவல் கிளச்சு ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. பவர் ஸ்டேரிங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா உங்களுக்கு 36 பிளேடு, ரொட்டவேட்ரு, கல்டிவேட்ரு, கேஜுவலு மற்றும் பேலருக்கு யூஸ் பண்ணிடலாங்க. நல்ல இழுவைத்திறன் கூடிய வண்டிங்க. டபுள் கிளச்சு ஆப்ஷன் இருக்குங்க. சைடு கியரு. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு லோன் வேணாலும் பண்ணித்தராங்க. இந்த டிராக்டரில் எஃப்சி, இன்சூரன்ஸ், டேக்ஸி எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,90,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் நம்பர் கண்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.